namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய sp velumani அவர்கள் வைத்திலிங்கம் அவர்களை சென்று சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதில் பெரிய அளவுக்கு உண்மை இல்லை என்று தான் நமக்கு தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால், வைத்திலிங்கம் அவர்களைத்தான் sp velumani அரசியலிலே மிகப்பெரிய எதிரியாக கருதினார். எதிரியாக கருதி தஞ்சாவூர் பகுதியிலே தனக்கான ஆதரவாளர்களை தஞ்சாவூர் பகுதியிலே இறக்கிவிட்டு களம் கண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலகட்டத்திலேயே sp velumani ஆகிய தன்னுடைய செல்வாக்கு தான் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்டியவர் sp velumani. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் வேற யாராவது சந்திச்சிருக்கலாம். அவர் தரப்பில் இருக்கக்கூடிய வேற யாராவது திருச்சியில் இருக்கக்கூடிய வெல்லமண்டியை சந்திச்சிருக்கலாம், அல்லது கூப்பா கிருஷ்ணனை சந்தித்திருக்கலாம். ஆனால் அவர் வைத்திலிங்கத்தை போய் சந்தித்தார் என்று சொல்வது ஏற்புடையதாக இல்லை. ஏனென்று சொன்னால், அம்மையார் சசிகலா அவர்களுடைய நேரடி பார்வையிலே இருக்கக்கூடியவர் தான் sp velumani என்றும் பரவலாக சொல்லப்பட்டது. அதற்காகத்தான் அவர் இளங்கோவன் என்ற ஒருவரை edappadi palanisamy களமிறக்கி sp வேலுமணியை அரசியலிருந்து ஓரங்கட்டுவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் செய்தார். அதே போல நாடாளுமன்ற தேர்தலிலும் சிங்கை ராமச்சந்திரன் என்ற ஒருவரை, அதாவது முன்னாள் எம்எல்ஏவோட மகன் சிங்கை ராமச்சந்திரனை களத்தில் இறக்கிவிட்டு sp வேலுமணியை அரசியலிருந்து சுத்தமாக ஓரங்கட்ட வேண்டும் என்று edappadi palanisamy திட்டமிட்டு வேலை செய்தார். அதற்கேற்றார் போல sp velumani அவர்களும் நாடாளுமன்ற தேர்தலில் கோவை பகுதியிலே சரியாக வேலை செய்யவில்லை என்பதை தாண்டி அவர் 90% வேலை செய்யவில்லை. முழுக்க முழுக்க பொள்ளாச்சி பகுதியில் தான் அவர் சென்று களப்பணி செய்தார், ஓட்டு வங்கிகளை திரட்டுவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே sp velumani பெரிய அளவுக்கு எந்த களப்பணிகளையும் செய்யவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆகையினாலே sp velumani அவர்களை ஓரங்கட்டுவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் edappadi palanisamy செய்தாலும் கூட தனக்கு நேர் எதிராக இருந்த வைத்திலிங்கம் அவர்களை சென்று sp velumani சந்தித்தார் என்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு தெரிவித்த கருத்து. ஆனாலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு 4 துண்டாக வெட்டுப்பட்டு பல்வேறு நிலைகளில் இந்த கட்சி ஒன்றும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற நிலைமையை நினைச்சு பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் வேதனையாக இருக்குது. ஆனாலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீது மக்கள் மிகுந்த வெறுப்பிலே, அதிகப்படியான வெறுப்பிலே இருக்கிறார்கள். இது உண்மை. இதை மறுக்கவும் முடியாது, இதை ஏற்காமல் இருக்கவும் முடியாது. ஆனாலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருமா வராதா, edappadi palanisamy தலைமையில் இருந்தால் இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்று ஒரு வினா எழுப்பப்படுகிறது. அவர் கொடநாடு கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாட்டியிருந்தாலும் சிக்கியிருந்தாலும் எது எப்படி அது தலைமைக்குண்டான பதவிக்கான போட்டி. ஆனாலும் கூட sp velumani அவர்கள் வைத்தியலிங்கத்தை போய் சென்று சந்தித்தார், சந்திக்கவில்லை என்ற விவாதம் இருக்கிற பட்சத்தில் sp velumani அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறார்? sp வேலுமணியை ஓரங்கட்டுவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் edappadi palanisamy கிட்டத்தட்ட செய்து முடித்து விட்டார். ஆனாலும் sp வேலுமணியை அரசியல் வந்து அவரை எந்த இடத்துலையும் ஓரங்கட்ட முடியாது. அவரை நிராகரித்து அரசியல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பயணம் சாத்தியமில்லை. ஏன்னு சொன்னால் 2021 காலகட்டங்களில் கோவை சட்டமன்ற தொகுதி முழுக்க, அதாவது 10 சட்டமன்ற தொகுதி இருக்குது. அந்த 10 சட்டமன்ற தொகுதியிலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற்றது. ஒரு திமுக கூட வெற்றி பெறவில்லை. இது அரசியல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய சாதனை தான். அந்த சாதனையை செய்தவர் தான் sp velumani. அந்த சாதனையை edappadi palanisamy கூட செய்யவில்லை. சேலம் மாவட்டத்திலே அங்கு ஒரு சட்டமன்ற தொகுதியிலே admk தோல்வியடைந்திருக்கிறது. ஆக அரசியலிலே எடப்பாடி பழனிசாமியை அம்மையார் சசிகலா கையை காண்பித்ததுனால்தான் edappadi palanisamy அரசியலில் பெரிய ஆள். மற்றபடி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அரசியல் செய்யக்கூடியவர் sp velumani. அந்த அடிப்படையில் தான் 2021 10 சட்டமன்ற தொகுதிகளையும் வெற்றி பெற வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கிங்கு அப்படிங்கிறத, sp velumani தான் கிங் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டியவர் sp velumani. அப்படிப்பட்ட sp velumani அரசியலில் நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கத்தை போய் சென்று சந்தித்தார் என்பது ஏற்புடையதாக இல்லை அப்படிங்கிற கருத்து தான் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நமக்கு கொடுத்த தகவல். அநேகமாக இந்த ஜூன் 4க்குள்ளரே சில கிளர்ச்சிகள் ஏற்பட்டு விடும் என்று தான் சொல்லப்படுகிறது. இப்பொழுதே கிளர்ச்சிகள் ஏற்பட்டு விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் வராதுங்கிறதெல்லாம் தாண்டி sp velumani அவர்களுடைய கை 2026 உயரும், செங்கோட்டையனுடைய கை உயரும் அப்படிங்கிற மாதிரியான கருத்து இருக்கு. அப்ப கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த கொங்கு கவுண்டர்களுடைய கை உயர்க்கிறது அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர், முத்தரையர் இவருடைய கை எப்படி ஓங்காது என்பதை தாண்டி இன்னும் மற்ற சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கையும் ஓங்கணும். ஏன்னா கொங்கு கவுண்டர் கட்சி அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு admk ஒரு சிறிய வட்டத்துக்குள்ள போயிடுச்சு. பாமக எப்படி ஒரு வன்னியர் கட்சியாக இருக்கிறது, அந்த கட்சியை நம்ம குறைச்சி மதிப்பிடல, ஒரு 4 மாவட்டத்துல இருந்தால் அது ஒரு பலமா இருக்குது. அதே நேரத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கிற பெரும்பான்மையான மக்களும் சரி, சிறுபான்மை மக்களும் சரி, அனைத்து மக்களும் நேசிக்கக்கூடிய கட்சி. அப்படிப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நிச்சயமாக 2026 ஒரு ஆகச்சிறந்த கட்சியாக ஆட்சி அதிகாரத்திற்கு வரணும். அந்த வகையில பார்க்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு அரசியல் அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். அதில் sp Velumani, Sengottaiyan, CV Shanmugam, Jayakumar எல்லோரும் சேர்ந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட முயற்சிக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டிடிவி தினகரன் இந்த கட்சிக்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அவருக்கான தனி கட்சி இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு அரசியல் அதிகாரத்துக்குள்ளே வரணும். அம்மையார் சசிகலா அவர்களுடைய எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் அவருக்கு தோல்வியை தான் தந்து கொண்டு இருக்கிறது. காரணம் என்னன்னா, அவர் கையை விட்டு கொஞ்சம் காசு செலவு பண்ணணும், தன்னை நம்பி வந்தவர்களுக்கும் கொஞ்சம் காசு செலவு பண்ணி தனக்கான தொண்டர்களையும் அவர் தக்க வைத்துக் கொள்வதில் தவறிவிட்டார் என்ற ஒரு கருத்து வருகிறது. எது எப்படி பார்த்தாலும் sp velumani வைத்தியலிங்கத்தை சந்திக்கவில்லை, சந்திக்கவில்லை, சந்திக்கவில்லை என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல்.
namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். அப்பொழுதுதான் நான் பதிவிடக்கூடிய செய்தி உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.